Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வந்து குட்டி குட்டியாக இருக்குது இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு அதில் கொஞ்சமாக மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்தால் கூட இந்த மாதிரி பொரிஞ்சு வராதுங்க. அதனால் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டும் ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீதி இருக்கிற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து அதே எண்ணெயில் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை உள்ள சேர்த்துக்கலாங்க. அந்த மாதிரி ஜவ்வரிசி பொரிச்சு எடுக்கும்போது மட்டும் ஹை ஃப்ளேமில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பட் இந்த மாதிரி வேர்க்கடலை பொட்டுக்கடலையாக சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்து எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயிலேயே ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு 5-6 பல் பூண்டை வந்து தோல் எதுவும் எடுக்காமல் லைட்டாக தட்டி இதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயிலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதுவும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் மீடியம் சைஸ் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் நீக்கி இந்த மாதிரி துருவி எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. காய்கறி துருவுறதெல்லாம் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த ஒயிட் கலராக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஆல்ரெடி பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஜவ்வரிசி ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பொட்டுக்கடலை இதெல்லாமே ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு கடலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே உள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். காரம் உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா லைட்டாக மேலே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக கூட மிளகுத்தூள் கூட மேலே சேர்த்துக்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் கூட இல்லாமல் ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. இது வந்து காஃபி டீயோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.